எக்ஸல் சைஸ் இருக்கிறவங்களுக்கு நெக்ஸ்ட் கலெக்ஷன் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில் பியூர் ஒயிட்ல நமக்கு ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கை ப்ளூ கலரில் அவைலபிள் இருக்குது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா நமக்கு செஸ்ட் கிட்ட சீக்வன்ஸ் அண்ட் த்ரெட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஜஸ்ட் டிஎம் இல்லைன்னா What'sapp ல ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இம்போர்ட்டட் குவாலிட்டியில் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நீங்கள் வேறு எங்கேயுமே பை பண்ணிட முடியாது. அந்த அளவுக்கு கம்மியான ரேஞ்சில் கம்மியான மார்ஜின் வச்சு சேல் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்கிட்ட வாட்ஸ்அப் இல்லைன்னா டிஎம்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா பர்பிள் ஷேடில் அவைலபிளாக இருக்குது. ஸோ பர்பிள் பாருங்க. ஸோ இந்த கலர் பிடிச்சிருந்தா கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். ஃப்ளாரல் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரௌனில் கொஞ்சம் டார்க் ஷேடில் வருது. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இம்போர்ட்டட் குவாலிட்டியில் நீங்கள் வேறு எங்கேயுமே இந்த மாதிரியான குர்த்திஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டியில் வாங்க முடியாது. கிளியராக மென்ஷன் பண்ணிட்டேன். எக்ஸல் சைஸ் மட்டும் இந்த மாதிரியான டிசைன்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ சைஸ் நான் மென்ஷன் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன். எம் டூ டபுள் எக்ஸ்எல் இருக்குது அப்படின்னா நான் உங்களுக்கு கிளியராக மென்ஷன் பண்ணிடுவேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த குர்த்தி பிடிச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி What'sapp ல ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்பவே சூப்பரான ஃபேப்ரிக், சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது.